நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காசாவிலிருந்து வெளியான ஒரு தந்தையின் அற்புதமான ஒரு சம்பவம் தான் இது. 2004 5/14 வெள்ளியன்று அதிகாலை பஜுருடைய அதானில் அல்லாஹு அக்பர் எனும் வார்த்தை ஒலிக்கும் போது இறைவன் எனக்கு ஓர் ஆண் குழந்தையை பரிசாக தந்தான். அவனை பெற்றெடுத்தும் என் உள்ளத்தில் பயமொன்று ஒட்டிக்கொண்டது. எங்கே என் குழந்தையை தாத்தியர்கள் மாட்டி வைத்து விடுவார்களோ என்பதுதான். எனது குழந்தையை எனது குடும்ப உறவினர்களிடம் ஒப்படைக்குமாறு தாத்தியிடம் வேண்டிக் கொண்டேன். அவரும் எனது செயற்பாடுகளை சிறப்புடன் பார்த்தார். தற்போது முகம்மது கொஞ்சம் பெரியவனாக ஆகிவிட்டான். ஏனைய பிள்ளைகளுடன் சேர்ந்து பாதைகளில் அவனை விளையாட விட எனக்கு அச்சம் இருந்தது. அதனால் அவனை வீட்டிலேயே வைத்திருந்தேன். ஆனாலும் அவனை தொடர்ச்சியாக வீட்டில் வைத்திருந்தால் என்ன நடக்குமோ என்று ஒரு பயம் எனது உள்ளத்தில் இருந்தது. ஆனால் அவனை பிள்ளைகளோடு சேர்ந்து விளையாட அனுமதித்தேன். எப்பொழுது அவன் வெளியில் சென்றாலும் மீண்டும் அவனை வீட்டுக்கு அழைத்து வருவேன். சிறிது நாட்களில் முகமது பாடசாலை செல்ல ஆரம்பித்து விட்டான். மீண்டும் பயம் என்னை தொற்றிக் கொண்டது. அங்கு மோசமான பழக்கம் உள்ள பிள்ளைகளுடன் சேர்ந்து அவனும் கெட்டுப்போய் விடுவானோ என்ற பயம். அதே நேரம் சிசேரியன் சிகிச்சை மூலம் அவனுக்கு ஒரு சகோதரியும் பிறந்தாள். அவள் பிறந்து 4ஆம் நாள் அவனது பாடசாலை பரீட்சையும் வருகிறது. எனது வழியெல்லாம் மறந்து அவனை பரீட்சைக்காக கற்றுக் கொடுத்தேன். அல்ஹம்துலில்லாஹ், முகம்மது தற்போது பெரியவன் ஆகிவிட்டான். பல்கலைக்கழகத்தில் நுழைந்து விட்டான். ஒவ்வொரு கட்டத்தையும் நல்ல முறையில் கற்று தேர்ந்து தாண்டி வருகின்றான். அவனின் மீதிருந்த அதீத அன்பினால் அவன் ஒவ்வொரு நாள் காலையிலும் 7 மணிக்கு பல்கலைக்கழகம் செல்வதற்காக வெளியேறுகின்ற பொழுது கதவருகே வந்து நிற்பேன். அவன் அந்த இடத்திலிருந்து மறையும் வரைக்கும் பார்த்து கொண்டே இருப்பேன். நல்ல பெற்றோருடன் பல்கலைக்கழக முதல் வருடத்தை முடித்து விட்டான். இரண்டாம் வருடத்தில் இதைவிட நல்ல பெறுபேறுகளை பெறுவேன் என்று கூறினான். ஆனாலும் என்னுடைய அன்பை விட இறைவன் அவன் மீது அதிக அன்பை வைத்திருக்கின்றான் போல. அவன் பக்கம் அழைத்து கொண்டான். சகிதாக அவனை எடுத்து கொண்டான். இறுதி நாட்களில் அடிக்கடி ஒரு ஹதீஸை சொல்லிக்கொண்டே இருப்பார். யார் அல்லாஹுவை சந்திக்க விரும்புகின்றானோ அவனை அல்லாஹுவும் சந்திக்க விரும்புகின்றான். இறைவா, நீ தந்த அருட்கொடையை நல்ல முறையில் பாதுகாத்து நீ விரும்புகின்ற முறையில் உன்னிடம் திருப்பி அனுப்பியிருக்கின்றேன் என்று அல்ஹம்துல்லாஹ் எனது ஒரே ஒரு அன்பு மகன் சஹீதாகி விட்டான் என்று அந்த முஹம்மடின் தந்தை அழுத வண்ணம் கூறியிருக்கிறார். சுபஹானல்லாஹ். எல்லாம் வல்ல இறைவன் அந்த பெற்றோருக்கு உள்ளத்தில் உயர்ந்த உள்ளத்தில் ஒரு ஈமானிய பலத்தை கொடுத்திருக்கிறான். அந்த அளவுக்கு ஈமானோடு வாழ்ந்து தன்னுடைய மகனை இறைவனுக்காக தியாகம் செய்திருக்கிறார். சுபஹானல்லாஹ். இப்படியான தந்தைகள் நம் சமூகத்திலும் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.